எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கன்னியாகுமரியை முடிச்சுட்டு அப்படியே சாமி தோப்புக்கு போனோம். சாமி தோப்புக்கு நம்ம இன்ன வரைக்கும் போனதே கிடையாது. வைகுண்டரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு மூணு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு செயல்னு சொல்லுவாங்க. இந்த மூணு தன்மையை எதுக்கு சொல்றதுன்னா, இந்த மும்மலத்தை அறுக்கிறதுக்காக தான் இந்த மூணு தன்மையை சொல்லுவாங்க. அது ஒரு பிரம்மன் சாணத்தில் இருந்தால், ஒரு பிரம்மனாக இருந்தால் இந்த மூணையும் அறுக்க முடியும். இந்த மூணையும் அறுக்கிறதுக்கு உதவுவாங்கங்கிறது தான் அதோட பொருள். வர்றவங்க போகிறவங்க எல்லாம் எல்லாருமே இந்த மும்மலத்தை அறுத்துற முடியாது. இந்த மும்மலத்தை கோடிக்கணக்கான பேர் பாரத நாட்டில் எத்தனையோ பேர் தவம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த மும்மலத்தை அறுத்தவங்க ரொம்ப குறைவு. இந்த மும்மலத்தை அறுக்கிறதுங்கிறதுக்கு அவ்வளோ சாது லேசுப்பட்ட காரியம் இல்லை. அதை செய்யறதுங்கிறது அதுக்குள்ள நிறைய சவால்கள் இருக்குது. அதுக்கு ஒரு குடுப்பனை இருக்கணுங்கிறாங்க. அதுக்கு ஒரு பிரபஞ்சத்தோட ஒரு செயல் இருப்பும்பாங்க. அதுக்காக தான் இந்த மும்மலத்தை அறுத்தவங்களுக்கு பேர் தான் பிரம்மன்னு கூட சொல்லலாம். அவங்கள சிவன், விஷ்ணு, பிரம்மன்னு சொல்லலாம். அப்படிதான் இவரையும் சிவன், விஷ்ணு, பிரம்மன்னு அழைப்பாங்க. இவருடைய வரலாறை, இவருடைய செயலாக்கத்தை உங்களுக்கு தெரியும். நான் இதை பற்றி உங்களுக்கு நிறைய நீங்கள் இவருடைய செயலாக்கத்தை பார்த்துருப்பீங்க. ஒரு ஓரலாக சொல்லிடுறேன். ரொம்ப பெருசாக இல்லைனாலும் ஒரு சின்னதாக ஒரு இன்னும் விரிவான சில காணொலியாக அவரை பற்றி அப்புறமா நான் ஒரு நாள் ஒரு செயலாக்கத்தில் பேசுவோம். இது திட்டம் இல்லாமல் யதார்த்தமாக நிகழ்ந்தது. பொதுவாக நான் பெரிய ஜீவசமாதிகளுக்கு ரொம்ப பர்டிகுலரான எதுவும் இல்லாமல் நான் ஜீவசமாதிக்குள்ளே போக மாட்டேன். இது நான் உள்ளே போகலை, வெளியில தான் இருந்தேன். இது அதுக்கு காரணம் என்னன்னா, சில த சட்டத்திட்டங்கள் வச்சுருக்கிறாங்க. அந்த சட்டத்திட்டங்கள் வந்து மனிதர்களுக்கு ஓகே. நம்ம தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு வேற ஒரு செயலாக்கத்தில் இருப்போம். நம்மக்கிட்ட வந்து அந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, இதை கடைப்பிடிங்க, இங்கே உட்காருங்க, இங்கே நின்னுங்க, இங்கே எந்திரிங்கன்னா நம்ம அதை ஒரு காலமும் அது அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நம்மளால் இருக்க முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பயுமே தவத்தில் சரி, நம்மளுடைய சேனலும் சரி, நம்மளும் சரி, நம்ம செய்கிற வேலையும் சரி, நம்ம பயணமும் சரி, இந்த மூட நம்பிக்கை, இந்த செயல், இந்த வழிபாட்டில் இருக்கிற குளறுபடிகள், நிறைய குழப்பம், இதெல்லாம் உடச்சி சுக்குநூறாக எரியணுங்கிறது தான் நம்மளோட செயல். ஒரு யதார்த்தத்துக்கும் ஒரு பாமரனுக்கும் இந்த தியானம் கிடைக்கணும். அந்த இறை தன் இறையை பற்றி அவனுக்கு தெளிவாக அந்த இறைனா என்னங்கிறத நிஜத்தை தெரிஞ்சுக்கணும். அப்படித்தான் வேணுங்கிறது தான் நம்மளுடைய பயணமும் நம்மளுடைய செயல் இருக்குது.
ஒரு இறையோ ஒரு தியானத்தையோ ஒரு மனிதன் பிரம்மாண்டமாக அது ஒரு பெரிய எட்டாத கனி மாதிரியும், அது ஒரு பெரிய பிரம்மாண்டம் மாதிரியும், அது என்னமோ அது ஒரு பெரிய ஒரு செயலாக்கமாக இவங்க வந்து ஒரு வடிவத்தை தோற்றி வைத்து விட்டு அதில் ஒரு வியாபாரமாகவும் ஒரு செயலாகவும் தான் பல ஆண்டுகளாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாமானிய மனிதனுக்கு வேத மந்திரம் பற்றி தெரியாது. ஒரு பித்திருக்களுடைய சாபமோ இல்லை முன்னோர்கள் நீங்கள் ஆன்ம விடுதலை கொடுத்தா கூட உங்கள் வீட்டில் யாராவது ஒரு வேத மந்திரத்தை கூப்பிட்டு கொடுத்துருப்பீங்க, பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவர் என்ன மந்திரத்தை ஓதுனாரு, எந்த மந்திரத்தை ஓதுனா அந்த ஆன்ம விடுதலை ஆகும், அது என்ன செயல்னு உங்களுக்கு தெரியாது. அந்த மந்திரத்தோட விளக்கமும் இன்ன வரைக்கும் தெரியாது, அதோடைய பொருளும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த வேலைக்கு இவங்க தான் சரியாக இருப்பாங்க, அதனால அவங்கள கூப்பிட்டு செய்கிறோன்னு நீங்கள் செய்கிறீங்க. அதே மாதிரி தான் உங்களுடைய திருமணத்துக்கும் உங்களுடைய எல்லா செயலுக்கும் அப்படித்தான் ஒரு செயல் நிகழும். அப்படித்தான் எல்லா செயலும் இன்ன வரைக்கும் வந்து காலங்காலமாக நிகழ்ந்திருக்கு, காலங்காலமாக நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படித்தான் ஒரு செயல் இருக்கும். நம்மளுடைய புது வீடு கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், வேத விற்பனர்களை வச்சு பண்ணுவோம். ஆனால் அந்த வேத விற்பனர்களுடைய அந்த உடைய பொருள் என்னன்னு நமக்கு தெரியாது. ஒரு நாள்னா பரவாயில்ல, பல ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு அந்த பொருள் என்னன்னு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த நிமிஷம் வரைக்கும் டெக்னாலஜி பேசுகிறோம், மாடர்ன் பேசுகிறோம், அதுங்கிறோம் இதுங்கிறோம், ஏதோ சொல்கிறோம். ஆனால் அதோடைய பொருள் என்ன, அதோட விளக்கம் என்னன்னு யாரும் யாரும் தெரிஞ்சுக்கிட்டதில்லை. ஏன்னா இது அவங்க அந்த வேலையை அவங்க மட்டும்தான் பார்க்க வந்திருக்காங்க, அது அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும், நம்ம அந்த வேலையை வந்து பெற்றுக்கிட்டா போதும்னு மட்டும் நினைக்கிறீங்க. நாம அதுக்கு வரல. எல்லா வேலையும் எல்லாரும் பார்க்கணும், எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரியணும். இந்த உலகத்தோட ரகசியம் ஒரு சராசரியா கீழே இருக்கிற ஒரு ஏழை தெரிஞ்சுக்கணும், ஒரு விவசாயி தெரிஞ்சுக்கணும், ஒரு பாமரன் தெரிஞ்சுக்கணும், ஒரு அடித்தட்டில் இருக்கிற கீழே இருக்கிற எதுவுமே இல்லாத ஒருத்தனுக்கு இறைவன்னா என்ன, கடவுள்னா என்ன, தியானம்னா என்ன, காற்றுன்னா என்ன, ஆன்மானா என்ன, உயிர்னா என்ன, உடம்புல இயங்குற சக்கரங்கள்லாம் என்னன்னு ஒரு சாதாரண விவசாயி தெரிஞ்சுக்கணும். அவனுக்கு புல்லு பூண்டு மரம் விவசாயம் அந்த செயல், அவன் வீடு அவன் உறவு, இதை மட்டும்தான் பெருசா தெரிஞ்சு வச்சிருக்கிறான். ஆனா உடல்ல இருக்கிற செயலுக்கு யாராரோ தேடுறான், ஒரு மருத்துவரை தேடுறான், வேற யாரையோ தேடுறான். அதனால அந்த செயலெல்லாம் எளிமைப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த செயலெல்லாம் நம்ம உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செயலை நம்ம இல்லை, இப்படித்தான் சிவபெருமானும் இந்த செயலு தான், இப்படித்தான் எல்லா சித்தர்களும் அப்படித்தான். நீங்க ஒரு முக்கியமான எல்லா யோகிகளுடைய மரபுகள்லையும் வாழ்ந்தவங்களை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயுமே மனித செயல்பாட்டுக்களை எதிராக தான் இருப்பாங்க. மனித செயல்பாட்டுக்குள்ள, மூட நம்பிக்கைக்குள்ள, வேத மந்திரத்துக்குள்ளெல்லாம் அவங்க கட்டுப்பட மாட்டாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க ஒரு தீட்டு குளிச்சுட்டு வாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு சம்பவத்தை சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் வந்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அங்க சாமி தோப்புல வந்து ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கிறாங்க. அது மனிதர்களுக்கு எல்லாத்தையும் வர்றவங்க யாருன்னு அவங்களோட ஒரு செயலாக்கமா கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதை கண்டுபிடிக்கணும்ல. எல்லாருக்கும் எல்லா செயலும் பொருந்துடாது. நம்ம எதுக்கு போறோம்? நம்ம என்ன ராஜ மரியாதை வாங்க போறோமா, இல்லை மாலை மரியாதை வாங்க போறோமா, இல்லை பரிவட்டம் கட்டிக்க போறோமா? ஒரு மூலையில உட்காந்து தவம் பண்ண போறோம், இல்லை எங்கேயாவது ஒரு சின்னதா ஒரு ஓரத்துல நிக்க போறோம்.
அங்கேயும் நமக்கு வந்து ஒரு ப்ரொசீஜரோ ஒரு இப்படி தான் ஃபாலோ பண்ணணுங்கிறத அது எல்லாரும் எல்லா விஷயத்தையும் செஞ்சிட முடியாதுங்கிறது ஒரு செயலையும் புரிஞ்சுக்கணும். ஆனால் அவர் வந்து சாமி தோப்புல அந்த வைகுண்டர்னு சொல்லக்கூடிய அவர் மனிதனாக பிறந்திருக்கிறாரு. பல்வேறுபட்ட துன்பங்களை கரும வினையில பித்திருக்கள் சாபத்துல ரொம்ப துன்பப்பட்டு நோயால நிறைய துன்பங்களை பட்டிருக்கும் போது ஒரு ஸ்டேஜில் அந்த உடல்லேருந்து ஒரு செயலாக்கம் பண்ணணுங்கிறதுக்காக தான் அந்த திருச்செந்தூர்ல ஒரு செயலாக்கமாக அவர் சூலத்தோடு அந்த செயலை அந்த உடலுக்குள்ள திருச்செந்தூர் கடலுக்கு போனதுக்கப்புறம் அந்த சூலத்தில் இருக்கிற செயலாக்கத்தை எல்லாத்தையும் மாற்றிட்டு ஒரு இறை சக்தியாக வெளியில வந்து அவர் சூலத்திலிருந்து ஒரு அவருடைய சூலமே மாறி போய் மனிதத்தன்மை அந்த பிறப்பு அவர் தான் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். மற்றபடி அந்த மனிதனாக பிறந்த அந்த செயல் அதோட விடுபட்டு ஒரு யோகி தன்மையில இருந்து செயல்பட்டு அன்னைய காலகட்டத்தில் அன்னைய செயல்ல இந்த இந்த பாரதத்துல இந்த கிராமங்கள்ல இருக்கிற இந்த இந்த பக்கம் இருக்கிற தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த பகுதி முழுக்க ஒரு பெரிய செயலாக்கத்தை அவர் ஐயா வைகுண்டர் செஞ்சார். அவர் வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்னு சொல்லலாம், ஒரு விழிப்பை கொடுத்தாருன்னு சொல்லலாம், மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு யதார்த்தத்தை கொடுத்தாருன்னு சொல்லலாம். ஒரு பாமர மக்கள் வந்து தோல்ல கையை துண்டை வச்சிருக்கணும், இது துண்டை கையில வச்சிருக்கணும், துண்டை கூட கையில எடுத்துட்டு வர முடியாது, இடு இடுப்புல கட்டியிருக்கணும். ஆனா எல்லாத்தையும் வந்து தலையில தலப்பாக கட்ட வச்சு ஒரு ராஜா செயலோட ஒரு செயலாக்கத்தை பண்ணாருன்னு சொல்லுவாங்க. முதல்ல தலப்பாக தலையை கட்டுறதே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தியானத்துக்கு ஒரு விஷயத்த ஒரு ஆற்றலை ஒருத்தன் கிரகிச்சு வைக்கிறதுக்காகவும், அதே நேரத்துல ஒருத்தன் தொடர்ந்து தலப்பாக கட்டினானா அந்த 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 தலையை மறைச்சு ஒருத்தன் இருந்தானா அவனுக்கு தானாக ஒரு அமைதி நிகழணும் பொருள். அதுக்காக தான் இந்த தலப்பாவே கொண்டு வந்திருக்கிறாரு அந்த யோகி. இவங்க என்னன்னா தலப்பாக மாதிரி கட்டாம முண்டாசை வேற மாதிரி ஒரு செயலுக்குள்ள கட்டி ஒரு செயல் வந்து வழிபாட்டு முறையில வச்சிருக்கிறாங்க. ஆனா பொதுவாக தலப்பாகவும் இந்த முண்டாசோ கட்டப்படுறது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு மௌனம் கிடைக்கும். நீங்க தலப்பாவை மட்டும் கட்டி பாருங்க, கட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுல ஒரு மௌனம் நிகழும். அதுக்காக தான் மெயினா வந்து தலப்பா கட்டுறது. அதுல அந்த ஆற்றல்கள் எல்லாமே உள்ளேயே சேமிக்கப்படும், உள்ளேயே ஒரு செயலாக்கம் இருக்கும். அப்படித்தான் ஒரு செயலாக எல்லா யோகிகளும் வழிபாட்டு முறைகளை ஒரு செயல்களை கொடுத்தாங்க. ஒரு யோகி எப்பயுமே மூட நம்பிக்கைக்கால ஒரு வேலை செய்யவே மாட்டார். ஒரு யோகியோடைய செயலுங்கிறத கண்டுபிடிக்கணும். ஒரு யோகி ஒரு இடத்துல சமாதி ஆயிட்டார்னா அந்த யோகியோடைய பழக்க வழக்கம் எப்படி இருந்துச்சோ, அந்த யோகியோடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சோ அதே போலதான் வழிபாட்டு முறைகளும் இருக்கணும். அப்பதான் அந்த யோகிக்கு உண்மையா நம்ம கொடுக்குற மரியாதையும் இருக்கும், அந்த அன்பும் இருக்கும். அதே நேரத்துல அந்த மரியாதையை நீங்க அப்பதான் நீங்க அதை எடுத்துக்கிட்டு ஒரு செயலாக்கத்துல போக முடியும். ஒரு யோகி கிட்ட இருந்து கத்துக்கணும், நம்ம ஆயிரம் விஷயங்களை கத்துக்கணும். ஒரு யோகிங்கிறவன் மனிதத்தன்மை இல்லாததுனாலதான் அவன் யோகின்னு பட்டம் இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். மனம் இல்லாத ஒருவனையே யோகின்னு சொல்றோம், மனம் இல்லாத ஒருவனுக்கே சித்தர்னு சொல்றோம், மனம் இல்லாத ஒருவனுக்கே ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள், சிவன், பார்வதி, பரமசிவம், இந்த மாதிரி கடவுள் பேரெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா அவங்க மனம் இல்லாதவங்க. மனம் இல்லைன்னா ஆசை இருக்காது. ஒரு மனிதன் ரெகுலராக தன்னுடைய சங்கதிகளுக்காக வாழ மாட்டான், உலகத்துக்காக பொதுவாக வாழ்வான் என்றுதான் பொருள்.
இதில் நிறைய பேர் மனதை எரிக்க முடியாது, மனதை வந்து நிறுத்திட்டு வாழ்ந்திருக்காங்க. இதை பற்றி நான் நிறைய காணொலி பேசியிருக்கேன். அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய புரட்சியையும் மிகப்பெரிய செயலையும் ஐயா வைகுண்டர் அவர்கள் வந்து ஏற்படுத்தினாங்க. அந்த பிறப்பு வந்து ஒரு உன்னதமான பிறப்பு, ஒரு செயல் எத்தனையோ மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு செயலாகவும் இருந்துச்சு. எனக்கு என்ன கேட்டால் அது போதுமானதா பத்தாது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மக்கள் அவரை இன்னும் பயன்படுத்திக்கல. அவங்க ஒரு கடவுள் முறையில ஒரு வேற ஒரு செயல்பாட்டு முறையில எடுத்துட்டு போயிருக்காங்களே கொஞ்சம். அவர் ஒரு யோகி, அதை எத்தனை பேர் அதை எடுத்துக்கிட்டு தவத்து முறையில போனாங்கிறது தான் பெரிய கேள்வி. ஒரு யோகிய கடவுளா கும்பிடக்கூடாதுங்கிறது பார்த்துக்கணும். கடவுளா நீங்க கும்பிடுறது கூட பிரச்சனை கிடையாது, ஆனா வழிபாடா கொண்டு வந்துடக்கூடாது. ஒரு யோகிங்கிறவன் தவம் பண்றதுக்காக வந்திருக்கிறான். அதை எவன் கண்டுபிடிச்சு ஒரு செயல் பண்றானோ அவன் தான் புத்திசாலி, அவன் தான் பெரிய செயலாக்கத்துல உள்ளவன். ஒரு யோகிங்கிறவன் அவனுக்கு யோகின்னு பேரே எதுக்குன்னா அவன் தவம் பண்ணி மனிதன்கிற செயலை அழிச்சிட்டு அவன் பெரிய யோகிங்கிற பேரை வாங்கியிருக்கிறான். அப்போ தவம் தானே பண்ணணும். அங்க அங்க மாலைக்கு வேலை கிடையாது, துண்ணூறுக்கு வேலை கிடையாது, பட்டைக்கோ நாமத்துக்கோ எதுக்கும் அங்க வேலை கிடையாது. அங்க செயல் என்ன அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் பொருள். அது ஒரு யோகி என்ன என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அவங்க நிலையில அடைஞ்சிட்டு ஒரு மருத்துவ ரீதியாக நிறைய செயல்களை சித்து பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு யோகிக்கு வந்து மருத்துவம் தானாக சித்த சித்தி ஆகும். ஏன் சித்தி ஆகுதுன்னா எல்லா சராசரி மனிதர்கள் கீழே துன்பத்திலையும் கரும வினையில நோயோட வரும்போது தங்கிட்ட இந்த மாதிரி உடல் ரீதியா வரும்போது அந்த யோகி ஆசீர்வாதம் பண்ணி சரி செஞ்சு விடுவார். அதற்கு ஒரு கிணறை வந்து தோன்றி அவங்க ஒரு கிணறு வச்சிருக்கிறாங்க. அந்த கிணறுல குளிச்சுட்டு போனா ஏதோ எத்தனை நோய்கள் வேணாலும் சரியாகும், ஒரு செயல் இருக்கும் அப்படின்னு அவங்க வச்சிருக்கிறாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிணறை ஒரு ட்ரெடிஷ்னலா பிடிச்சி குளிப்பாங்க. அதுல சில செயலாக்கத்தையும் சொன்னாங்க. நான் அந்த கிணறுக்குள்ள போனேன், அந்த கிணறை பார்த்தேன், அந்த கிணறுல தண்ணி இறைச்சேன். அவங்க என்னன்னா அந்த தண்ணியை தொடக்கூடாது, தண்ணியை தொடாம நீங்க கையில படாம எடுத்து ஊத்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இதெல்லாம் நீங்க இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தெல்லாம் எப்படின்னா அந்த யோகி இப்படி வடிச்சிருக்கிற மாட்டாரு. அதை நல்லா உள்ள போய் பார்க்கணும். நான் போய் பார்த்தேன், அந்த கிணறுல நானும் குளிச்சேன். அது என்னன்னா அங்க அந்த கிணறுல இருக்கிற இடத்துல ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு. ஒரு யோகியே அந்த இடத்துல சமாதி நிலையில இருக்கான். ஒரு யோகியோட செயல்ல இருந்து அந்த நீர் வந்திருக்கு. அப்ப அதுதான் இவ்வளவு பெரிய சக்தியாகவும் இவ்வளவு பெரிய செயலாகவும் அந்த நீர் இருக்கு. அப்ப அதை புரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். இப்ப அந்த கிணறு என்ன, அந்த நீர் என்னன்னு எனக்கு தெரியும். என்கிட்டே வந்து நீங்க இந்த நீரை இப்படி குளிக்க கூடாது, இப்படி நீங்க இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னா அது எப்படி வேடிக்கையா இருக்குமா இருக்காது? நீங்க சொல்லுங்க. யாரா இருந்தாலும் நான் பொதுவா கேட்கிறேன். ஒரு இடம் ஒரு செவத்துல ஒண்ணு எழுதி போட்டிருக்கிறத வச்சுக்கிட்டு ஒரு நோட்ல எழுதி வச்சிருக்கிறத வச்சுக்கிட்டு அதே மாதிரி இருக்கணும்னு நினைக்க கூடாது. அந்த இடத்துக்குள்ள இருக்கிற உண்மையான தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேலை செய்யணும்.
எங்கள் தாத்தா சொல்லிட்டு போனார், எங்கள் பாட்டை சொல்லிட்டு போனார், என் முப்பாட்டை சொல்லிட்டு போனார், அதை ஃபாலோ பண்ணுறேங்கிறதெல்லாம் பிரபஞ்சம் கிடையாது. நீ பிரபஞ்சத்தை அறிய முடியாது. அதே மாதிரி ஒரு யோகி அறியறதுக்கு பல செயல் இருக்குது, பல தன்மைகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம அந்த கிணறு வந்து அந்த தண்ணி வந்து உண்மையிலே ஒரு சிறந்த நீர். அந்த நீராக சிறந்த நீராக இருக்கிறதுக்கு காரணம் அங்கே ஒரு யோகி சமாதியில் உட்கார்ந்துருக்கிறார், அந்த இடத்துல தவம் செஞ்சிருக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு கிணற ஒரு நீரை வந்து இந்த யோகி இவர் வர வச்சிருக்கிறாரு. இவருடைய செயலாக்கத்திலேருந்து தான், இவருடைய அனுமதியில அங்கே ஒருத்தர் இருக்கிற செயல்லேருந்து இந்த மாதிரி ஒரு சக்தியை, இந்த மாதிரி ஒரு செயலை அவர் வந்து உருவாக்கி அதை கொடுத்துருக்கிறாரு வைகுண்டர். அதே நேரத்தில் அந்த வைகுண்டருக்குள்ள நம்ம அங்கே போகும்போது அங்கேயும் வழிபாட்டு முறைகளில் தான் ஒரு செயலாக்கம் வந்து இருந்துச்சு. அதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் அங்கே என்ன ஒரே ஒரு விஷயம்னா நிறைய ஏழைகளை பார்க்க முடிஞ்சிச்சு, நிறைய கஷ்டப்படுறவங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. அது ஒரு மனதுக்கு ரொம்ப நமக்கு நம்மளுடைய உள் சார்ந்து ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. ஏன்னா எங்கேயுமே ஒரு ஏழை என்ன எங்கே போகிறதுன்னு தெரியாத இருக்கிறான் பாருங்க, அதுதான் நம்மளோட இடம்னு நான் விரும்புவேன். எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு ஒருத்தன் எவன் நினைக்கிறானா அவன் தான் நம்ம ஆளுன்னு நான் நினைக்கிற ஆளு. நான் தோத்துட்டேன் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்ல அவன் தான் நம்ம ஆளுன்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி எனக்கு கிடைக்காதா அப்படின்னு ஒருத்தன் ஏங்குவான்ல, அவன் தான் நமக்கு வேணும், அவனை தான் நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப மையமாக இருப்போம். அந்த மாதிரி நிறைய பேரை நம்மளால் அங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. இன்றைக்கும் அந்த சமாதியில் அவர் வந்து உடலை மட்டும் அங்கே வச்சிருக்கிறாரு, உயிரோட வெளியில் அந்த ஆன்மா வந்து வெளியில ஜோதியாக போயிருச்சு. அந்த உயிர் வந்து இன்றைக்கும் அந்த உடல் வந்து நல்ல உயிர் துடிப்போட இருக்கு, நல்ல ஒரு உயிர் ஆற்றலோட உயிர் சக்தியோட அந்த இடத்துக்குள்ள இருக்கு. என்ன பெரிய செயலை ஏன் செய்ய மாட்டாங்க, பெரிய பெரிய சரித்திரத்தை இருக்கும்போது இருந்த மாதிரி பெரிய சரித்திரத்தை ஏன் செய்ய மாட்டாங்கன்னா, அந்தந்த காலகட்டத்துக்குன்னு ஒரு செயல் இருக்கு. அந்த காலகட்டத்துக்கு மேல அவங்களே வேற அவதாரம் கூட எடுத்துருவாங்க. அப்ப இந்த செயலையே வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு இடத்துக்குள்ள இருக்க ஒரு யோகி சமாதி இருக்கிறதே வந்து வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. சில செயல்கள் மட்டும் அங்க செய்ய முடியும். சில காலகட்டத்துக்கு அப்புறம் அது வேற ஒருத்தர் வருவாரு, இல்லைன்னா இவங்களே வேற பிறப்பெடுப்பாங்க. இப்படித்தான் அது நிகழும். அதை முடிச்சிட்டோம். நேராக முடிச்சுட்டு விஜயாபதி போனோம். விஜயாபதியில போய் விஸ்வாமித்திரருடைய ஒரு செயலாக்கம் அங்கே போய் பார்த்துட்டு உட்காந்து தவம் பண்ணோம். விஸ்வாமித்திரரை பற்றி இங்கே நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் விஸ்வாமித்திரரை வந்து இந்த அவர் சாபம் வாங்கினாரு, ஒரு செயல் பண்ணாங்க அப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. அவருக்குள்ளே இருக்கிற ஒரு செயல் நடந்திருக்கு. அவர் தியானத்துக்குள்ள அவர் பிறப்பெடுத்து ஒரு செயலில் மனிதனாக வாழ்ந்தவர். தன்னுடைய குருக்கிட்டே ஒரு குரு நிந்தனை மாதிரி அவருக்கு நடந்திருக்கு. ஒரு குருவை வந்து கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டாரு. இது மாதிரி நிறைய யோகிகள்கிட்ட நடக்குது. கொஞ்சம் நம்ம நம்மகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறவங்களோ இல்லை தீட்சைக்கு தீட்சை வாங்குறவங்களோ தியானம் பண்ணுறவங்களோ ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன பிழை ஏற்பட்டால் கூட அந்த வாழ்க்கையில் அவங்களுடைய போக்கு மாறி போயிடும். அந்த மாதிரி விஸ்வாமித்திரருக்கு ஒரு இடத்துல போக்கு மாறி போச்சு, ஒரு செயல் மாறி போச்சு. அதனால குருக்கிட்டேயே ஒரு நிந்தனை வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவர் அதை சரி செய்யறதுக்காக போராடி மூணு யுகங்கள் மூணு யுகங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி மூணு யுகங்களா உட்கார்ந்து இந்த இடத்துல தவம் பண்ணி தன்னுடைய செயலை சரி செஞ்சு தான் குருக்கிட்டேருந்து நல்ல மாணவன், நல்ல செயல், நான் நல்ல உங்க குலத்திலிருந்து வந்தவன்னு பேர் எடுத்ததுக்காக ஒரு பெரிய வேலையை செஞ்சவர் விஸ்வாமித்திரர். எந்த குருவால நம்ம வந்து குரு மனதை சங்கடப்படுத்திட்டோம், அந்த குருவோட செயலை சங்கடப்படுத்திட்டோம், அந்த குருக்கிட்டே திருப்பி நல்வழியில நல் மாணவனாக நல் ஆசீர்வாதத்தை பெற்று அதே செயலாக்கத்தோட திருப்பி புதுப்பிக்கப்பட்டு ஒரு நல்ல செயலா இருக்கணும்னு தன்னை ப்ரூவ் பண்றதுக்காக உட்கார்ந்த இடம் வந்து வித்யாபதி. அந்த வித்யாபதியில அவ்வளோ பெரிய ஒரு செயல் வந்து அங்கே இருக்காது. அதை வந்து வித்யாபதினு வழக்கு மொழியில சொல்லுவாங்க. இன்னும் விஜயாபதினு கூட அதை ஒரு ஒரு பேரா வந்து அங்கே போர்டுகள் எல்லாம் விஜயாபதினு எழுதியிருக்கிறாங்க. வழக்கு மொழியில மக்கள் வித்யாபதிங்கிறாங்க. இந்த ரெண்டு செயலாக்கத்துல சொல்லுவாங்க. இப்போ மூணு செயலாக்கத்துக்குள்ள மூணு அந்த யுகத்துல உட்காந்து அவர் பேசி அவர் தவம் பண்ணி அந்த ஆற்றலை பேர் ஆற்றலை வச்சு அந்த குருக்கிட்டே ஆசீர்வாதம் பண்ணி, அந்த குருங்கிறது சிவபெருமான் தான். இவர் எந்த வழியில வந்திருக்கிறாருன்னா, இவரும் இந்த குண்டலினி சக்தின்னு வணங்கக்கூடிய ஆதி சக்தின்னு வணங்கக்கூடிய அந்த மாபெரும் சக்தி அந்த தாய் வழியிலிருந்து தான் வந்திருக்கிறாரு. இவர் வந்து நம்ம தத்தாத்திரியருடைய அந்த ஆன்மாவிலேருந்து வர்ற அந்த அவருடைய பிறப்பு தான் இவர். அந்த தத்தா தத்தாத்திரியருடைய செயல்ல தான் விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறாரு. தத்தாத்திரியர், விஸ்வாமித்திரர், மகாவதார் பாபா, இவர் நம்ம பதஞ்சலி, இதெல்லாம் வந்து ஆதிசக்தியோட குண்டலினி சக்தியோட ராஜாக்கள்னு சொல்லலாம். குண்டலினி சக்தியோட முக்கியமான ஆட்கள்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இவரும் வந்து அந்த வழியில அந்த பாரம்பரியத்துல ஆதிசக்தி வழியிலேருந்து வந்தவர் தான் இவர். இவர் வந்து ஒரு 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 மிக நுட்பமான எப்படியாப்பட்டவர் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமானவர். மனித பிறப்புல எடுத்து ஒரு செயலாக்கத்துக்குள்ள இவர் வந்து இவர் பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஒரு காலகட்டத்துக்கு மேலே இந்த ஸ்டேஜில் இந்த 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 இடத்துக்குள்ள நீங்கள் யாராவது இந்த விஜயாபதிக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் வந்து விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இது ஒரு ஒரு முக்கியமான இடம். நீங்கள் வந்து தவம் பண்ணணும். நேராக வந்துட்டு அங்கே சிவனை வந்து பிரதிஷ்டை பண்ணி ஒரு செயல் வச்சுருக்கிறாங்க. அங்கே உள்ள ஒரு காளி, கடற்கரை பக்கத்தில் காளி ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு நீங்கள் இங்கே அவருடைய உருவத்தில் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அது பக்கத்தில் ஒரு விநாயகர் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அது பக்கத்தில் சின்ன ஒரு நீரோடை இருக்குது. ஒரு தேக்கத்தில் ஒரு தண்ணி மட்டும் இருக்குது. அந்த இடத்துல ஒரு சின்ன மரம் இருக்குது. அங்கே தான் உட்காந்து தவம் பண்ணணும். நீங்கள் உருவங்கிறது அந்த இடத்த அடையாளத்தை மக்களை வர வைக்கிறதுக்காக தான் உருவத்தை வச்சுருக்குது. அதனால நம்ம உருவமே பெருசுன்னு அங்கே போய் உட்காந்துக்க கூடாது. ஒரு கோவிலுக்குள்ள ஒரு இடத்துக்குள்ள எந்த இடத்துல ஆற்றல் வருது, எந்த இடத்துல உட்காந்து தவம் பண்றங்கிறதையே கண்டுபிடிக்க கற்றுக்கணும். அதனால இந்த இடத்துக்குள்ள உட்காந்து நீங்க தவம் பண்ணுங்க. அவர் பல நாள் சேர்த்து வச்ச ஒரு பேர் ஆற்றல் அங்க வச்சிருக்கிறாரு. ஒரு காலகட்டமாகவே அந்த ஆற்றலை யாருக்கிட்டையும் கொடுக்க முடியல. எல்லாரும் பக்தி மார்க்கத்துல எல்லாரும் வேற மாதிரி ஒரு செயலாக்கத்துல இருக்கிறதுனால ஒரு பெரும் சக்தியை சேமிச்சு கீழே வச்சுட்டு அந்த ஆற்றலை என்ன பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்துருக்காரு அவரு. அந்த செயலையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு, அதை உணர முடிஞ்சிச்சு.
அதனால வந்து நீங்கள் எப்போ போனாலும் தவம் பண்ணணும், நல்லா தவம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு அவசியம் நீங்கள் போங்க. ரொம்ப யதார்த்தமாக நீங்கள் போய் உங்களையும் மறந்துட்டு யாரோடையும் அங்கே பெரிய தொடர்புல இல்லாமல் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தவம் பண்ணிட்டு ஒரு நீங்கள் பாட்டில் வந்துடுங்க. இதுதான் ஒரு என் வாழ்க்கையில் என்னுடைய லைஃப்பை மாற்றினது இதுதான். நான் பாட்டில் ஒரு பஸ்லேயோ இல்லை யாராவது ஒரு நண்பர்களுடைய செயலில் அப்படியே கிளம்பி போய் தனிமையில் தான் முடிஞ்ச அளவுக்கு நான் போவேன். பெரிய கூட்டு பயணத்தில் நான் வந்து பயணித்தது கிடையாது. நான் பாட்டில் அப்படியே போவேன். போய் போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இதெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த இடத்துல ஒரு மூணு நாலு டைம் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான். அப்போ அதுக்கப்புறம் இப்போ தான் திருப்பி இந்த இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு செயலை அது யதார்த்தமாக அது நிகழ்ந்துச்சு. எனக்கு இந்த அழைப்புங்கிறத விட தாண்டி இந்த இடத்துக்குள்ளே போகிற போகலாமா அப்படின்னா வேண்டான்னா வேண்டான்றோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கான லாஸ்ட் மினிட்ல இந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு செயலை வந்து ஒரு நமக்கு வந்து தூண்டப்பட்டுச்சு. அப்போ அதனால தான் இந்த இடத்த நம்ம வந்து வந்தோம். அதே மாதிரி தான் வைகுண்டர் இடத்தையும் நம்ம இதெல்லாம் வந்து நமக்கு நமக்கு கன்னியாகுமரி மட்டும்தான் பிளான். இது ரெண்டும் வந்து அடிஷ்னலாக அதுவாக அந்த நேரத்தில் நிகழ்ந்தது. முன்னாடியே நமக்கு வந்து கூப்பிட்டு இந்த இடத்துக்கு நீ வந்துட்டே வந்தே ஆகணுங்கிறது மாதிரி கொடுக்கல நமக்கு. அந்த லாஸ்ட் மினிட்ல இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு செயல் இருந்ததுனால தான் போகணும். அதனால் அந்த அந்த விஜயாபதியையும் நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு தனிமையில் நீங்களா ஒரு ஒரு ஃபேமிலியோடையோ இல்லை நீங்கள் மட்டுமோ வந்தீங்கன்னா அங்கே உட்காந்து கொஞ்ச நாள் தவம் பண்ணுங்க. எப்பயாவது டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கும்போது இது உங்களுக்கு வளர்ச்சிக்கோ உங்களுக்கு ஒரு மாற்றத்துக்கோ உங்கள் வாழ்க்கையில் வேற ஒரு தருணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கோ ஒரு பெரிய வாய்ப்பாகவும் பெரிய செயலாகவும் இருக்கும். நீங்கள் விஸ்வாமித்திரரை வெளியில் ஆன்லைனில் ஒரு புத்தகமாக ஒரு கதையாக ராமாயணத்தை தொடர்போட பல புராணங்களை தொடர்போட எழுதப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் ஏமாந்து போயிடாதீங்க. ஒரு யோகிகளுக்குள்ளே அப்படியெல்லாம் இல்லை. ஒரு யோகியை போய் சாதாரணமாக அப்படிலாம் நம்ம வந்து போகிற போக்கில் பேசிட முடியாது. அதுக்குள்ளே நிறைய செயல்கள் இருக்குது. ஒரு சின்ன செயலில் தவ தவறு செய்தால் கூட அது வந்து ஒரு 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 செயல் பாதிச்சிரும், ஒரு செயலை பாதிக்கும். இப்போ விஸ்வாமித்திரரே எவ்வளோ பெரிய செயலில் இருந்திருப்பாரு, அவருக்கே ஒரு சின்ன செயலில் அவங்க குரு கிட்ட ஒரு சங்கடத்தை அவர் ஏற்படுத்திட்டாரு. அப்போ எவ்வளோ சங்கடப்பட்டிருப்பாருன்னு பாருங்க. அவர் குருவும் சங்கடப்பட்டிருப்பாரு, இவரும் சங்கடப்பட்டிருப்பாரு. அதை சரி செய்யறதுக்கே மூணு யுகம் தேவைப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் எவ்வளோ கவனமாக இருக்கணுங்கிறத பாருங்க. நம்ம மனிதன்கிறவன் கவனமாகவே இருக்க மாட்டான். அவன் வந்து என்னன்னா ஒரு யோகி ஒரு கடவுள் ரிஷியோடெல்லாம் தாண்டி தான் பெரிய ஆளுன்னே வாழ்ந்துட்டு இருப்பான். ஏன்னா கட்டுப்பாடு இல்லாதவன் மனிதன். ஒரு யோகிக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குங்க. ஆனால் வந்து அவன் மூட நம்பிக்கையில் இருக்க மாட்டான். அவனுக்கு தெரியும், இப்போ ஒரு சக்தி நம்மக்கிட்ட இருக்குன்னா அது போகிறோம் வரோம் வழ வழங்கிட முடியாது. ஆனால் அதை கொடுக்கணும். அதை முறைப்படுத்தி அதை ஒழுங்குபடுத்தி அதை என்ன பிரசன்டேஷனில் என்ன லெவலில் அதை எப்படி கொடுக்கணுங்கிறத ஒரு பார்த்து கொடுக்கணும். அதுதான் ஒரு விஷயம் இருக்குது. கட்டுப்பாடு இல்லாத மனிதன் கண்ணாபுண்ணான்னு இயங்குவான். அதனால தான் அவன் வாழ்க்கை தறிகட்டு ஓடுதுன்னு சொல்லுவாங்கல்ல. மதம் கொண்ட யானையோட நம்ம போய் பயணிக்க முடியாது. ஒரு மதம் கொண்ட யானையோட ஒரு பாதன் வந்து எப்படி போயிட்டு இருப்பான்? அந்த மாதிரி தான் உலகம் முழுக்க இருக்கிற மனிதர்கள்னு சொன்னாவே அவங்க மதம் கொண்டவங்கன்னு தான் அர்த்தம்.
நீங்கள் மனிதர்கள் மனம் உள்ளவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஆளாக கூட இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பேரே மதம் கொண்டவங்கன்னு தான். ஆனால் ஒரு யோகி அப்படி கிடையாது. அவன் வந்து ஒரு குழந்தை தன்மைக்கு இருப்பான். அவன் ரொம்ப நிதானிச்சு தான் ஒரு வேலையை செய்ய முடியும். சமயத்தில் அந்த யோகியோடைய சில செயலாக்கத்தில் ஏதாவது அவருடைய போக்கில் ஒரு சின்ன தவறு நடந்து போயிட்டா கூட அது உடனே அவருக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதை சரி செய்யறதுக்கு அவரும் பல ஆண்டுகள் தவம் பண்ணி தான், தவத்தில் மட்டும்தான் சரி செய்ய முடியும். பல ஆண்டுகள் சரி செஞ்சு வந்திருக்கிறாரு. ஒவ்வொரு பிறப்பும் சிவன் எடுக்கிறதுக்கு காரணம் நிறைய அவர் வந்து இந்த காத்தல், அழித்தல், படைத்தல் மூணு செயலையும் செய்யும் போது நிறைய அவருக்கு அவருக்கு அந்த அந்த செயலை மீறுறதுனால அந்த செயலை சரி செய்யறதுக்காக அடுத்த பிறப்பு எடுத்து அவர் பயங்கர துன்பத்தை அனுபவிப்பார். துன்பத்தை அனுபவிச்சு அந்த மனித வாழ்க்கையில பயங்கர செயலை அனுபவிச்சுட்டு அதுலேருந்து விடுபட்டு வந்து ஒரு செயலை திருப்பி சிவனாக மாறுறதுக்கு போராடுவார். இப்படி ஒவ்வொரு பிறப்புலையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால அவருக்கே ஒரு செயல் செஞ்சா கூட அவர் சரி செய்ய வேண்டியது இருக்கு. அவரே போய் தவம் பண்ணி அந்த தவத்துல எது இருக்கோ அதை சரி செஞ்சுட்டு வரணும். அதுக்கு காலதாமதம் இருக்கு. இப்படிதான் இருக்கு. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நீங்க பார்த்துக்கங்க. வருகிற இருபத்தி மூணாம் தேதி நீங்க ராமேஸ்வரத்துல சித்ரா பௌர்ணமி ஒரு முக்கியமான நாள்ல நம்ம முன்னோர்கள் யார் இறந்திருந்தாலும் தயவு செய்து அதுல மட்டும் விளையாட்டா இருக்காதீங்க. அதுல ரொம்ப முக்கியத்துவமா கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஆன்ம விடுதலை கொடுக்கணும். அதனால அவங்க உங்க முன்னோர்கள் பேரை எழுதிக்கிட்டு காலையில ஆறு மணிக்கு கொஞ்சம் எல்லாரும் அதிகாலையில வந்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயில் அதிகமா இருக்கு, அதனால அதிகாலையில வந்துருங்க. அதிகாலையில கொஞ்சம் வந்தீங்கன்னா அந்த கடற்கரையில கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். அதை நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். குளிக்கிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு தெளிவாக வாங்க. அந்த முன்னோர்கள் பேர்களை நீங்கள் முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க. அங்கன போய் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு செயலை பண்ணுவோம். அதை முடிச்சுட்டு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கேயாவது தங்கிருங்க. இரவு எட்டு மணிக்கு மேலே ஒரு சத்சங்கம் இருக்குது. அது அதிகாலையில் வரைக்கும் நடக்கும். அதில் ஒன்லி தியானத்தை மட்டும்தான் பேசுவோம், வேற எதுவும் பேச மாட்டோம். அதே மாதிரி தவம் பண்ணுவோம். இதுதான் இதில் இருக்கிற விஷயம். நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.